உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது சொல்லில் அல்ல செயலில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று நம்புகின்றேன். இவ்வாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் வீதிகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் பொதுமக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி செயற்படுத்தப்படும் மறுமலர்ச்சிக்கான பாதை திட்டத்தின் கீழ் Kurikadduvan இறங்குதுறைக்கான மறுசீரமைப்பு வீதி கட்டுமானத்தின் ஆரம்ப நிகழ்வு மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவில் முதல் தடவையாக எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு என்பன குறிகட்டுவானில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கௌரவ அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்கா, இ சந்திரசேகர், கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஏ ரஜீவன், யாழ் மாவட்ட செயலர் மான் பிரதீபன், அரச உயர் அதிகாரிகள் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
திரு குருஸ் அவர்களை.
மிகவும் முக்கியமான ஒரு பிரிட்ஜ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற வேளையிலே இதுவும் தொடங்கப்பட்டிருப்பது. இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த வடமாகாணத்திலே வீதி அபிவிருத்தி மறுமலர்ச்சியின் ஒரு ரெண்டு மைல்கல்களாக நாங்கள் பார்க்கிறோம். அதே போல வீதி மாகா அந்த கிராமிய அபிவிருத்தி திட்டத்துக்குள்ள நூற்றி இருபது ரோட்டுகள் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ளே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த எவார்டிங் செய்யப்படுகின்றது.
உங்களுக்கு சுகமாக நிற்கணும் இங்கே. நாங்கள் எல்லாம் எடுப்போம். எல்லாம் இதுதான்.
நாங்கள் பாட்டி வைக்கிறேன் உங்களுக்கு தனியாக
நீங்கள் அப்படி இல்லை, அப்படின்னா நான் ரீல்ஸும் செய்து தருவேன்
பிரச்சனை இல்லை. அதுதான் அது எனக்கு
உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
பெருமைப்படுகிறேன் என்னென்னா, நான் நாங்கள் அரசாங்க அதிபராக எந்த காலத்திலும் பல காலம் ரைபோனி நாங்கள் நடக்க இல்லை. இந்த அரசாங்கம் வந்து தான் சொல்லில இல்லை, செயலில் செய்யுது. அது எல்லாருக்கும் கணவருக்கு விளங்கையில் கூடுதலான திட்டங்கள் இந்த அரசாங்கம் வந்தபொழுது இப்பொழுது ஒரு ஒரு மாற்றம் ஒன்று வடமாகாணத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்குது. எனக்கு ஏற்கனவே வடமாகாண அதனுடைய அந்த வீதி அபிவிருத்தியினுடைய பணிப்பாளர்கள் சொன்ன போல அடுத்த வருஷத்தும் அடுத்த வருஷத்தோட இந்த யாழ்ப்பாண வடமாகாணத்தில் இருக்கிற அனைத்து வீதிகளும் வந்து நிறைவு செய்யப்பட்டுவிடும். இது ஒரு புதிய ஒரு எழுச்சி பெற்ற ஒரு ஒரு வ- வளர்ச்சி அடைகின்ற ஒரு வடமாநிலமாக இந்த விளைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தான். எந்த அமைச்சுக்கு எடுத்தாலும் அவர்கள் ஒரு பொது- ஒரு நேர்ச்சிந்தனையுடன் வடமாநிலத்துக்கு செய்ய வேணும் என்ற சிந்தனையுடன் தான் இருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே நாங்கள் அஹ், இந்த நிகழ்வு நிகழ்வு உண்மையிலே ஒரு ஒரு பெரிய வரப்பிரசாதம் நீண்ட காலமாக இருந்த தேவையாக இருந்தது. அது மட்டுமல்ல, நெடுந்து நெடுந்தீவு நெடுந்தீவிலே நான் நான் தான் என்னுடைய முதல் அப்பாயின்மெண்ட் உதவி அரசாங்க அதிபராக நான் அங்கே தான் இருந்தேன். நான் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அந்த வழி அங்கே அந்த மக்கள் படுற கஷ்டங்கள் பிரச்சனைகள் தெரியும். அவ அந்த வகையிலே இந்த அஹ், இந்த அஹ், இந்த பெ- பெட்ரோல் செட்டும் அங்கே ஆரம்பிக்கப்பட்டது உண்மையிலே அந்த மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அந்த வகையிலே நாங்கள் இந்த அஹ், வருங்காலத்திலே பெரிய அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு இது எங்களுக்கு வழிவகுக்கும். இந்த அரசாங்கத்தின் காலத்திலே நாங்கள் எங்களது தேவைகளை நாங்கள் நிச்சயமாக பூர்த்தி செய்ய முடியும். அந்த வகையிலே நாங்கள் கௌரவ அமைச்சர் விமல் ரட்நாயக்க அவர்களுக்கும் கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கும் அந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த வகையில் அதனுடைய ஆரம்ப நிகழ்வாக முதலில் அந்த இடத்தினை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, இடத்தினை ஒப்பந்தம் செய்வதற்கான முதல் நிகழ்வுதான் இந்த இடத்தில் இடம்பெற்றது.
අපි මේක අවස්ථා දෙකකින් තමයි කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ.
நாங்கள் இதனை இரு வழிகளில் செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
අපි මේකට මිලියන පන්සීයක් කෝටි පහක මුදලක් වෙන් කරලා තියෙනවා. මිලියන පනහක, කියන්නේ කෝටි පහක මුදලක් වෙන් කරලා තියෙනවා.
நாங்கள் இதற்காக ஐந்து கோடி முத முதலினை வந்து நிதியினை வந்து ஒதுக்கி இருக்கின்றோம்.
මේකේ සම්පූර්ණ එක හදලා ඉවර වෙනකන් අපි තාවකාලිකව හැකිතාක් ඉක්මනට ඒ පහසුකම දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
இந்த இந்த செயல்முறையானது முற்றுமுழுதாக முடிவ முடிவதற்கு வரைக்கும் முடிவரைக்கும் இடையில் நமது தற்காலிகமான ஓர் செயல்முறையை வந்து அந்த பெட்ரோலை விநியோகிப்பதற்கான தற்காலிகமான நடைமுறையை நாங்கள் மேற்கொள்வதற்கு இருக்கின்றோம்.
අපි නාවික හමුදාවත් එක්ක මේ වෙනකොට සාකච්ඡා පවත්වමින් තියෙනවා. ඒගොල්ලොන්ගේ ඇප්‍රූවල් එක හම්බුනාම අපිට පුළුවන් වෙනවා අපේ බවුසරයකින්ම ඩෙල්ෆ්ට් දූපත දක්වා තෙල් ප්‍රවාහනය කරන්න.
நாங்கள் இப்பொழுது இலங்கை கடற்படையினருடன் கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றோம். அதனூடாக இனிவரும் காலங்களில் இலங்கை கடற்படை படையினுடைய ஒத்துழைப்புடன் நெடுந்தீவு மக்களுக்குரிய எண்ணெய் விநியோகத்தினை மேற்கொள்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
එතකොට විදුලි බලයට අවශ්‍ය තෙලුත් සාමාන්‍ය ජනතාවට අවශ්‍ය තෙලුත් මං හිතන්නේ අපිට ඉතාමත්ම කෙටි කාලයක් තුල ඒ ඇප්‍රූවල්ස් හම්බුනාම ඒ අනුමැතිය යටතේ දෙන්න පුළුවන් වෙයි.
அந்த வகையில் அங்கிருக்கின்ற மின் சிஇபி, அதாவது மின்சார பணி பணியாளர்களுக்கு மின்சார இணைப்புகளுக்கும் மற்றும் சாதாரண மக்களுக்குமான எரிபொருளானது இது மிகுந்த விரைவில் தற்காலிகமாக நாங்கள் அனுப்புவதற்கு, அதாவது அங்கே பெற்றுக்கொள்வதற்கு நட நடவடிக்கை எடுப்போம்.
එතකොට කොළඹ මිලටම ජනතාවට අපි ඩෙල්ෆ්ට් දූපතට දූප දූපතටම තෙල් ගෙනත් දෙනවා.
කොළඹ මිල ප්‍රයිස්.
அந்த வகையில் கொழும்பு மக்களுக்கு கிடைக்கின்ற அதே விலையில் நெடுந்தீவு மக்களுக்கும் நாம் வந்து இந்த எரிபொருளை பெற்றுக் கொடுப்போம்.
අපි මේ පිරවුම් හල පවත්වාගෙන යන්න දෙන්නේ සමුපකාර සමිතියට.
நாங்கள் இந்த விநியோகத்தினை செயற்படுத்திக் கொண்டு செல்வதற்காக நாங்கள் அதனை கையளிக்கின்றோம் ப- பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு.
ඒකට හේතුව තමයි ඒකේ ලාභයත් අපි බලාපොරොත්තු වෙන්නේ ජනතාවටම දෙන්න.
அதற்குரிய காரணம்தான் அதனூடாக பெற்றுக்கொள்ளப்படுகின்ற அந்த
விடயத்தை மாத்திரம் சொன்னோம் நாங்கள். அதாவது குறிக்கட்டுவான் இறங்கு துறைக்கான வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்தே ஆகுவோம், செய்தே காட்டுவோம் என்று கூறினோம். அன்றைய காலகட்டங்களில் ஒரு சில விசர் பிடித்த ஆட்கள், ஒரு சில அரசியல்வாதிகள் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதாவது இந்த வேலை திட்டம் எல்லாம் பொய்யான வேலை திட்டம், விசேடமாக Kurikadduvan வரப்போவதில்லை, அதே போன்று Myliddy வரப்போவதில்லை, ஏனைய வேலைகள் எதுவுமே இடம்பெறப் போவதில்லை. இவ்வாறான கூற்றுக்களை முன்வைத்து மக்களை திசை திருப்ப பார்த்தார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் குறிக்கட்டுவானுக்கான இறங்குத்துறைக்கான அந்த வீதி புனரமைப்புக்கான அடிக்கல் நாட்டு விழா மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் யாரும் எதிர்பார்த்திராது. அதாவது கடந்த காலங்களில் நாங்கள் பல தடவை நெடுந்தீவு பிரதேசத்திற்கு சென்ற பொழுது அங்கும் வாழ்கின்ற மக்களுடைய பிரதான பிரச்சனைகளை நாங்கள் இனம் கண்டு கொண்டோம்.
නෙදුන් නෙදුන්තිව් වලට මේ ප්‍රදේශයට, ඒ වගේම ඉන්දියාව දක්වා අතීතයේ අවුරුදු දෙදාහකට කලින් ඉඳලා මිනිස්සු යන්න මෙතන පාවිච්චි කරලා තියෙනවා.
அன்றைய கால
ඒ වගේම තමයි අද මේ ජැටි එක ගොඩක්ම ප්‍රසිද්ධ වෙලා තිබෙනවා. නයිනතිව් වල තිබෙන අම්මාන් කෝවිලත්, බෞද්ධ විහාරයත්, ඒ වගේම මෙතන මේ ප්‍රධාන ගොඩබිමේ තියෙන සෙන්ට් සේවියර් දේවස්ථානයත් නිසා.
அந்த
මේවට දසදහස් ගණන් ජනතාව මේ යාපනය නැත්තම් මේ තීව් ප්‍රදේශයෙන් විතරක් නෙමෙයි, මුළු ලංකා පුරාම මේ දේව මේ නාගදීප විහාරයටත්, ඒ වගේම අම්මාන් කෝවිල වඳින්නත්, ඒ